பாஜகவோட edapadi கள்ளக்காதல் உறவுல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இது நாள் வரைக்கும் எதிர்கட்சிகள் தான் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்போது சொந்த கட்சியினரே பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அதற்குரிய வலுவான ஆதாரங்களை முன்வைத்து அவர்கள் பேச தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லணும்னா, கர்நாடகா மாநில அதிமுகவின் செயலராக இருந்த SD Kumar இந்த குற்றச்சாட்டை முன்வைத்து அவருடைய பதவியையே ராஜினாமா செய்திருக்கிறார். இதனால edapadi பாஜகவுடன் ஒரு கள்ளக்காதல் உறவில் இருக்கிறார். ஏன் அவங்க தமிழ்நாட்டில் தனித்தனியாக பிரிஞ்சு நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த தேர்தல்களில் கடந்த 8 தேர்தல்களாக edappadi palanisamy படுதோல்வி அடைந்து கொண்டு இருக்கிறார். அந்த 8 தோல்வி edapadi பழனிசாமின்னு அவருக்கு ஒரு பேரே கிடைச்சிருக்கு. இதற்கு முக்கியமான காரணம் மைனாரிட்டிகள் ஓட்டு அதிமுகவுக்கு விழுவதில்லை. அதற்கு காரணம் அவங்க பாஜக உறவுல இருக்கிறது தான் அப்படிங்கிறதுனால தான். அதனால மைனாரிட்டி ஓட்டுகளை திசை திருப்புவதற்காகத்தான் பாஜகவுடன் சண்டை போட்டு தனியாக நிற்பதை போல edapadi palanisamy பாவலா செய்கிறாரே தவிர்த்து அவர் பாஜகவுடன் கள்ளக்காதல் உறவில் இருக்கிறார். அதிமுகவுக்கு விழக்கூடிய ஒவ்வொரு ஓட்டுமே பாஜகவுக்கு தான் பலன் சேர்க்க போகிறது அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் நினைக்கிறாங்க. இது சும்மா போற போக்கு பேசக்கூடிய ஒரு பேச்சு அல்ல, இதற்கு வலுவான ஆதாரங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பதவியை ராஜினாமா செய்திருக்கக்கூடிய கர்நாடக மாநில அதிமுக செயலாளரான SD Kumar சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போறோம். Welcome to news roast. கர்நாடகாவில் அதிமுக இயங்கி கொண்டிருக்கிறது. அங்கு ஒரு முழுமையான ஒரு கட்சியாக இருக்கிறது. பெங்களூர் சுற்று வட்டாரத்தில் அதிமுகவுக்கு கொஞ்சம் செல்வாக்கு இருக்கிறது. தமிழர்கள் மிக அதிகம் வசிக்கக்கூடிய ஒரு நகரம் பெங்களூர். அங்கு பார்த்தீங்கன்னா பெங்களூர் மத்திய தொகுதியில் மட்டுமே 5.5 லட்சம் வாக்குகள் தமிழர்களுடைய வாக்குகளாக இருக்கிறது. எனவே அந்த பகுதியில் அதிமுகங்கிற கட்சி ஓரளவுக்கு செல்வாக்காகவே இருந்து வந்தது. அவங்க அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல்களாக போட்டியிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு கோலாறு என்று சொல்லப்படக்கூடிய அந்த தங்கச்சுரங்கம் இருக்கக்கூடிய பகுதி, அங்கே முழுக்க முழுக்க தமிழர்கள் தான் வசிக்கிறார்கள். அங்கே 3 முறை அதிமுக எம்எல்ஏ தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறது. அதுபோலவே காந்தி நகருங்கிற ஒரு தொகுதியிலும் கூட அதிமுக ஒரு முறை எம்எல்ஏவாக வெற்றி பெற்றிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் பெங்களூரில் ஜெயிக்கணும்னா அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுடைய ஆதரவு வேணும். தமிழர்கள் மத்தியில் அங்கு அதிக ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய கட்சியாக அதிமுக இருந்து வருகிறது. எனவே அதிமுக யாருக்கு ஆதரவு கொடுக்குதோ அவர்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் அதிமுகவே கூட அங்கு போட்டியிட்டால், கூட்டணி அமைத்து ஏதாவது கட்சிகளுடன் போட்டியிட்டால் அங்கு சில எம்எல்ஏக்களை வந்து அவர்களால் வந்து உருவாக்க முடிகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை இருக்கிறது. இந்த சூழலை தான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் பெங்களூரு சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு 10 தொகுதிகளை நாங்கள் போட்டி போட போகிறோம், அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு edapadi பழனிசாமியிடம் அங்கிருந்த அதிமுகவினர் வந்து கேட்டார்கள். edapadi பழனிசாமியும் அதற்கு ஒத்துக்கிட்டு அந்த 10 தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் யார் அப்படின்லாம் வந்து அறிவிச்சிருந்தார். எல்லாருமே வந்து தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஆர்வமாக இருந்த ஒரு சூழல். அப்போ வந்து ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்னு சொல்லுவாங்க. அந்த வேட்புமனு தாக்கல் செய்யும்போது சின்ன இரட்டை இலை சின்னத்துக்கான ஃபார்ம் அது. அந்த ஃபார்மில் கையெழுத்து போடக்கூடிய உரிமை வந்து edappadi palanisamy கட்சியுடைய பொதுச் செயலாளர் edappadi palanisamy தான் உண்டு. edappadi palanisamy முதன் முதலாக பொதுச் செயலாளராக ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போட்டதுங்கிறது வந்து கர்நாடக மாநிலத்தில் நடைபெற்ற அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு தான். இருந்தாலும் கூட இவர்கள் எல்லாமே வந்து வேட்பு மனுவையெல்லாம் தாக்கல் செய்த பிறகும் கூட திடீர்னு வந்து வேட்பாளர்களை எல்லாம் நாங்கள் வாபஸ் வாங்குறோம், நாங்கள் பாஜகவுக்கு ஆதரவு அளிக்கிறோம் அந்த தேர்தலில் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவர் அறிவித்தார். அதன் பிறகு சட்டமன்ற தேர்தல் வந்து சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆதரித்த பாஜக படுதோல்வியை சந்தித்தது. அங்கு இப்போது வந்து காங்கிரஸ் அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாமே நமக்கு வந்து ஏற்கனவே தெரிஞ்சதுதான். இந்த முறை மக்களவை தொகுதியில், குறிப்பாக பெங்களூர் மக்களவை தொகுதியில் 5.5 லட்சம் தமிழர்கள் வாக்குகளை குறிவைத்து நாம போட்டி போடணும், தொடர்ச்சியாக தேர்தலில் போட்டி போட்டாதான் ஒரு வேற்று மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிமுக, அது தமிழ்நாடு மாதிரி ஒரு பேஸில் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிமுக அது தொடர்ச்சியாக தேர்தலில் போட்டி போட்டாதான் அங்கே வந்து கட்சியை வந்து நிலைநிறுத்திக் கொள்ள முடியும், தமிழர்கள் மத்தியில் நமக்கு இருக்கக்கூடிய ஆதரவை வந்து தக்க வைத்துக் கொள்ள முடியுங்கிற முறையில் வந்து இந்த முறை அவர்கள் போட்டியிடுவதற்கும் விரும்பி இருக்கிறார்கள். அது பற்றி edappadi பழனிசாமியிடம் அவங்க வந்து பேசியிருக்காங்க. அதிமுகவின் கர்நாடக மாநில பொதுச் செயலாளரான எஸ்டி குமார் வந்து நேரடியாக பேசியிருக்கிறார். நேரடியாக பேசியதன் அடிப்படையில் அவங்க வந்து ஒரு நேர்காணல் நடத்தியிருக்கிறாங்க. அதிமுக தலைமை கழகத்தில் வந்து கர்நாடகாவில் போட்டியிட விருப்பம் தெரிவித்த அதிமுக வேட்பாளர்களிடம் வந்து அவர்கள் நேர்காணல் நடத்தினார்கள். நேர்காணல் எல்லாம் நடந்ததுக்கு பிறகு திடீர்னு ஒரு நாள் இந்த எஸ்டி குமாரை வந்து தலைமை கழகத்துக்கு வர சொல்லியிருக்கிறாரு. இவர் போய் பார்த்தா அன்னைக்கு வந்து edapadi அங்கே வரலை, edapadi எஸ்டி குமாரை வந்து சந்திக்கவில்லை. அப்போவே எஸ்டி குமாருக்கு ஒரு ஜெர்க் அடிச்சிருக்கு, edapadi ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, என்னன்னு நமக்கு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்க் அடிச்சிருக்கு. அதற்கு பிறகு தமிழ்நாட்டுக்கான வேட்பாளர் பட்டியலை மட்டும் edappadi palanisamy அறிவிச்சிருக்கிறாரு. உடனடியாக கர்நாடகாவிலிருந்து அவங்க கிளம்பி வந்து கர்நாடகாலையும் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு நாங்கள் வந்து விருப்ப மனுவெல்லாம் கொடுத்துருந்தோம், அதையெல்லாம் பரிசீலிச்சிங்க, அதுவும் இல்லாமல் நேர்காணலும் நடத்தினீங்க, நடத்தியும் கூட ஏன் வந்து கர்நாடகாவுக்கு வேட்பாளரை நீங்கள் அறிவிக்கலை அப்படின்னு கேட்டதுமே அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நம்ம கட்சியில் யாரும் வந்து கர்நாடகாவில் admk தனியாக நிற்கிறத விரும்பலப்பா, கட்சிக்காரங்க விரும்பலப்பா அப்படிங்கிற மாதிரி edapadi வந்து பதில் சொல்லியிருக்கிறார். இந்த பதிலை கேட்டு எஸ்டி குமார் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, கட்சியோட பொதுச் செயலாளர் நீங்கள் தான், அந்த அடிப்படையில் வந்து கர்நாடகாவில் வேட்பாளரை நிறுத்தணும்னு நீங்கள் தான் வந்து முடிவெடுத்தீங்க, நாங்கள் சொன்னதை கேட்டு முடிவெடுத்தீங்க, நேர்காணலும் நடத்தினீங்க, எல்லாரும் வந்து ஆவலாக இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் திடீர்னு வந்து நீங்கள் வந்து அங்கே வேட்பாளரை நிறுத்த முடியாது, வேட்பாளரை அறிவிக்க முடியாதுன்னு சொல்கிறது வந்து நியாயம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு பதிலுக்கு edapadi என்ன சொல்லியிருக்காருன்னா, கர்நாடகாவில் நம்ம போட்டியிட்டோம்னா வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை, நமக்கு டெபாசிட் போகிறதுக்கு சான்சஸ் எல்லாம் இருக்கிறது, அதனால் நாம் கர்நாடகாவில் போட்டியிட போவதில்லை, நாம் அங்கே யாருக்கு ஆதரவு அளிக்க போகிறோம் அப்படிங்கிறத நான் பின்னாடி ஆலோசனை பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்கிறார். இந்த பதில் வந்து கர்நாடகா அதிமுகவினரை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. ஒரு கட்சின்னு ஒன்று வச்சிருந்தோம்னா தேர்தல் எல்லாம் வந்தால் அதிலெல்லாம் போட்டியிட்டாதான் அந்த கட்சிக்கு ஒரு மரியாதை இருக்கும், அந்த கட்சியுடைய சின்னத்தை வந்து அந்த மக்கள் மத்தியில் வந்து கொண்டு போக முடியும். அப்படி இருக்கும்போது ஒரு பேருக்கு மட்டும் கர்நாடகா மாநில அதிமுக அப்படின்னு ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு அதுக்கு நிர்வாகிகள் எல்லாம் போட்டுட்டு வசூலுக்கு மட்டும் வருஷா வருஷம் வந்துடுறாங்க, எலெக்ஷன்னா கர்நாடகாவில் வந்து வசூல் பண்ணிக்கிட்டு போகிறாங்க, அந்த அம்மா ஜெயிலில் இருந்தாங்களே, அப்போ முழுக்க முழுக்க வந்து கர்நாடகாவில் இருந்த அதிமுகவினர் தான் இந்த போக்குவரத்துக்கு எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிட்டாங்க. எங்களுக்கு ஏதாவது வேலைனா மட்டும் கர்நாடகாவில் வந்து பண்ணிட்டு போயிடுறீங்க, ஆனால் நாங்கள் தேர்தலில் போட்டியிடணும், நாங்கள் எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும்னு ஆசைப்பட்டால் அதுக்கு நீங்கள் சென்னையில் உக்காந்துக்கிட்டு முட்டுக்கட்ட போறீங்கன்னு சொல்லிட்டு கர்நாடகா அதிமுகவினர் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். அதற்கு பிறகுதான் அவங்களுக்கு ஒரு உண்மை தெரிந்திருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய பாஜகவினர் அதிமுகவினரை வந்து தொடர்பு கொண்டு உங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட பேசிட்டோம், இப்போ நடக்க போகக்கூடிய பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நீங்கள் எங்களுக்காக தான் வேலை பார்க்கணும், உங்களுடைய ஆதரவாளர்களிடம் சொல்லி எங்களுக்காக பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போதான் இவங்களுக்கு புரிஞ்சிருக்கிறது, edappadi palanisamy பின்வாசல் வழியாக பாஜகவுடன் ஒரு கள்ள உறவு வைத்துக்கொண்டு கர்நாடகாவில் அந்த குறிப்பாக அந்த பெங்களூரில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய பாஜக வேட்பாளருக்கு அங்கு இருக்கக்கூடிய தமிழர்களுடைய வாக்குகளை பெற்றுத் தருவதாக கூறி அவர்களிடம் ஒரு டீல் பேசியிருக்கிறார்.
கர்நாடக மாநிலத்தில் அதிமுக போட்டியிடாத நிலையில் edappadi palanisamy பாஜக குறித்தும் டெல்லி குறித்தும் பேசாததால் பாஜகவிற்கு அதிமுக மறைமுக ஆதரவு அளிப்பது நிதர்சனமான உண்மை என்றும் எஸ்.டி. குமார் விமர்சித்துள்ளார்.
இதை புரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகுதான் கர்நாடகாவில் இனிமேல் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு விரக்தியில் அந்த கர்நாடக மாநில அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எஸ்.டி. குமார் வெளியேறி இருக்கிறார். அவர் பதவியை ராஜினாமா பண்ணதோடு இல்லாமல் வேறு சில குற்றச்சாட்டுகளையும் edapadi மீது வைத்திருக்கிறார்.
கர்நாடக மாநிலத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலம் முதல் அதிமுக போட்டியிட்டு வருகிறது என்றும், ஆனால் edappadi palanisamy பொதுச் செயலாளரான பின்பு அதிமுக போட்டியிடவில்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
edapadi மேலே எம்ஜிஆர் ரசிகர்கள் மிகவும் கோபமாக இருக்கிறார்கள். குறிப்பாக பெங்களூரில் நிறைய எம்ஜிஆர் ரசிகர்கள் இருக்கிறார்கள். இவங்க எல்லாருமே edapadi தமிழ்நாட்டில் அடிச்சுக்கிட்டு இருக்கிற கூத்துக்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் எம்ஜிஆருடைய படத்தை இருட்டடிப்பு செய்கிறார். குறிப்பாக edappadi palanisamy பிரச்சாரம் செய்யக்கூடிய வாகனத்திலே கூட எம்ஜிஆருடைய படம் யாரு கண்ணுக்கும் தெரியாத அளவுக்கு சிறிய அளவில் இருக்கிறது. பாஜகவை எதிர்த்து அவர் எங்கேயுமே துணிச்சலாக பேசவில்லை. தமிழ்நாட்டை போலவே பெங்களூரில் இருக்கக்கூடிய தமிழர்களும் கூட பாஜக மீது அதிருப்தியில் இருக்கிறார்கள். பாஜக மீது கடுமையான ஒரு வெறுப்பில் இருக்கிறார்கள். நம்ம கட்சியுடைய தலைவராக இன்று இருக்கக்கூடிய edappadi palanisamy பாஜகவை எதிர்த்து தைரியமாக பேச வேண்டும். 2014 அம்மா பேசினாங்க, அதற்கு ஒரு ஆதரவு இருந்தது.
குஜராத்தை சேர்ந்த modi யா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா?
அதுபோல ஒரு துணிச்சலோட edapadi பேச வேண்டும் என்று அங்கு இருக்கிறவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் எடப்பாடியோ பாஜகவை பற்றியோ modi யை பற்றியோ ஒரு வார்த்தை கூட சொல்லுவது இல்லை. அப்படி இருக்கும்போது பாஜகவுடன் அவர் கள்ள உறவில் இருக்கிறார் என்பது உறுதியாகிறது. குறிப்பாக கர்நாடகாவில் வேட்பாளர்களையே வந்து நிறுத்தாம பாஜகவுக்கு ஆதரவுங்கிற ஒரு நிலையை வந்து அவர் கொல்லைப்புற வாசல் வழியாக எடுத்திருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆளு, கட்சியை தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு ஆளு, பாஜகவுடன் கள்ள உறவில் இருக்கக்கூடிய ஒரு ஆளு, அவர் தலைமை பொறுப்பில் இருப்பதற்கு தகுதியானவர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடக அதிமுகவினர் சொல்கிறார்கள். ஏற்கனவே பெங்களூர்ல இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகள் பலவற்றிடமிருந்து இவர்கள் வந்து ஆதரவு கடிதம் வாங்கி வைத்திருக்கிறார்கள். இவர்களுடைய வேட்பாளரை அறிவித்தால் அந்த வேட்பாளருக்கு ஆதரவு கொடுப்பதாக அங்கு இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகளிடமிருந்தெல்லாம் ஆதரவு கடிதம் வாங்கியிருக்கிறார்கள். அந்த தமிழ் அமைப்புகள் இந்த ஆதரவு கடிதம் கொடுப்பதற்கு முன்னாடி அவங்களுக்குள்ள பேசிக்கும் போது பல்வேறு பிரச்சனைகளை வந்து அவர்கள் வந்து விவாதித்திருக்கிறார்கள். பாஜகவுக்கு எதிராக அதிமுக நிற்கப் போகிறது, அதிமுக என்பது தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு கட்சி அப்படின்லாம் அவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர்களை எல்லாம் கன்வின்ஸ் பண்ணி தான் இவங்களுக்கு வந்து ஆதரவு கடிதமே கொடுத்தார்கள். இப்போது வேட்பாளரையே edapadi போடலை, பாஜகவுக்கு கள்ளத்தனமாக ஆதரவு கொடுக்கிறார் எனும் போது அந்த தமிழ் அமைப்புகளுடைய முகத்தில் வந்து நாங்கள் முழிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அதிமுகவினர் ஃபீல் பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களும் மாநில செயலாளர் என்கிற பேரில் தினமும் எஸ்டி குமார் கிட்ட வந்து இந்த மாதிரி பாஜகவுடன் நம்ம கள்ள உறவுல இருக்கிறதா சொல்லிட்டு நம்மளை ஆபாசமாக தமிழ் மக்கள் பெங்களூரில் பேசுகிறார்கள், நாம எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நம்ம தெருவில் நடக்கிறது அப்படின்னு தினம் தினம் கேட்க அந்த வலி பொறுக்க முடியாமல் தான் இப்போ எஸ்டி குமார் அவருடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். ராஜினாமா செய்ததோடு மட்டும் இல்லாமல் வெளிப்படையாக பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் குறிப்பாக edapadi palanisamy க்கும் இப்படி ஒரு கள்ள உறவு இருக்கிறது அப்படிங்கிறத அம்பலப்படுத்தி இருக்கிறார். ஏற்கனவே சொன்ன மாதிரி இவ்வளவு நாள் எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போது அந்த கட்சியிலிருந்தே இந்த குரல் வர தொடங்கி இருக்கிறது. edapadi palanisamy யுடைய வீழ்ச்சி தொடங்கிவிட்டது என்பதற்கான அறிகுறியாக தான் இதை பார்க்க முடியும். 8 தேர்தலில் தோற்ற edapadi palanisamy 9வது தேர்தலிலும் தோல்வி அடையப் போகிறார். இந்த பெரும் தோல்விக்கு பிறகு கட்சி அவரிடம்தான் இருக்குமா அல்லது அந்த கட்சிக்கு வேறு ஒருவர் தலைமை ஏற்பாரா அப்படிங்கிறத எதிர்காலம் தான் தீர்மானிக்கும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.